வணக்கம். அமெரிக்காவில் பூஸ்டன்ல நாசா இருக்கு. முதன் முதலில் களம் போய் இறங்கின உடனே ஒரு ஃபுட் ஸ்டெப் காட்டுவாங்க, கால் வைத்த தடம் காட்டுவாங்க. முதன் முதலில் நிலாவில் கால் வைத்தது யார் என்று தெரியுமா? நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனா உண்மையிலேயே அந்த களத்தின் பைலட் யார் தெரியுமா? Edwin C Aldrin. 12 வருஷம் அனுபவம் அவருக்கு. He's a moon walker. நிலாவில் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 12 வருஷம் அனுபவம் அவருக்கு. குளோப்ல பறந்து பறந்து இன்டென்ஸ்ல ட்ரைனிங் அவர். ஏன் முதல்ல கால் வைக்கல? களம் போய் இறங்குந்து எட்வின் சி ஆல்ட்ரின் நிக்கிறாரு. Now the pilot shall pass அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வருது. கீழே பாக்குறாரு, 12 வருஷம் கிடந்த ஆர்டிபிஷியல் நிலம் முன்னாடி கிடக்குது. அதுல கேஸ் இருக்கா, புவியீர்ப்பு சக்தி எப்படி இருக்கு, இறங்குனா திரும்ப வருவோமா அப்படின்னு யோசிக்கிறாரு. 3 செகண்ட்ஸ் எடுத்துக்கிறாரு. Now the co pilot shall pass அப்படின்னு சொன்னோடனே நீல் ஆம்ஸ்ட்ராங் டக்குன்னு கால் வச்சிடுறாரு. இது ஏன் நிகழ்கிறது? He is not a space man. அவன் கடல் படையிலே பயிற்சி பெற்றவன் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆழ்கடல் நீச்சல் தெரிந்தவன், துணிச்சலானவன். மாணவர்களே, தியாரிட்டிக்கலா இருக்காதீங்க, பிராக்டிக்கலா ஜெயிச்சு வாங்க. ஜெயிச்சு வரணும்னா சில பயிற்சிகள் வேண்டும். அந்த பயிற்சி மிக முக்கியமான பயிற்சி, வாசிப்பு பயிற்சி. நன்றி. Thank you.